போட போறேன். விசிறு வலை போட்டு 10 ஃபிகர் மாட்டுதா, அதுல வந்து டேட்டிங் ஒண்ணு, அவுட்டிங் ஒண்ணு, பிக்கப் ஒண்ணு, மாலை பிளே பாய் மாலை சென்னை வேர்ல்டு ஃபுல்லா பரவணும்.
அந்த அளவுக்கான ஒரு இது.
சென்னையில எவன் பார்த்தாலும் டிஜே ஜோஷ்வா பிளே பாயா. ஐயோ நான்லாம் சொல்லுவேன், வா ஸ்ட்ரைட்டா OMR போலாம், ECR போலாம், ரூம் எடுக்கலாம், ஒரு அமுகு ரெண்டு குமுகு, அதெல்லாம் தெரியவே தெரியாது.
அது எப்படி இருக்கு?
உனக்கு ஹார்ஸ் ரைட்னா நேத்து தெரியுமான்னு கேட்டு, ஹார்ஸ் ரைடா அப்படின்னா என்ன தெரியும்? குதிரை சவாரி தானே அப்படின்னு. ஏ ஆமா, பீச்சில் நானும் போனோம், ரொம்ப நாள் ஆசைடி.
டே வருது.
இது நரக நாள்.
நேரத்துல நரக நாள்ன்ட்ட இப்ப இருக்கேன்.
சிங்கிள் பசங்களுக்கு நரக நாள் தான் சொல்லுவாங்க. அதுதான் சிட்டு சும்மா ஓத்த ஓயா கீயான்னு சொல்லிட்டு சுத்தி ஒருத்த சமாளிச்சுன்னு இருக்கும். நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்ல சொல்லுல.
என்ன இது இப்ப 2K kids லெவலா இருக்கு. நீங்க 90s கிட்ஸா 2K கிட்ஸா?
நம்ம ரெண்டுத்துக்கு நடுவுல
நடுவில் 2000 கிட்ஸ்ன்றீங்களா?
கரெக்டா நியூ இயர் அன்னைக்கு கரெக்டா அதுக்கும் போறதுல இதுக்கும் ஒருத்த
நான் பிறக்கும் போது எனக்கு நான் பிறக்க சான்ஸே இல்லைன்னு சொன்னாங்க. நீலாம் பிறக்க மாட்டேப்பா.
கரெக்டா நடுவுல போனேன். கரெக்டா 12 மணிக்கு போனேன்.
ஆ
அப்பனா 12னா ஒரு செகண்ட்ஸ் டிஃப்ரெண்ட்ல பிறந்தேன் நான். அப்பனா அதுல பாதி இதுல பாதி, 290ல பாதி 2Kல பாதி.
ஓகே
நான்
ஓகே. அப்ப நீங்க சிங்கிள்ன்றீங்க, நரக டேன்றதுனால நீங்க சிங்கிள் பாதி
சிங்கிள்னு சொல்ல முடியாது, கமிட்டடும் இருப்பேன். அப்படியே பாதியில சிங்கிள்னுவேன், திடீர்னு கமிட்டட்னுவேன், திடீர்னு லவ் ஃபெயிலியர்னுவேன், திடீர்னு அந்த மைமா புஷ்டன்னுவேன், திடீர்னு இந்த மைமா ஒட்டிச்சுன்னுவேன். அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஏன்னா ஒரே கமிட்மெண்ட்ல இருந்தா நான் வாழ முடியாது.
நிறையா இருக்கா. இப்ப பிப்ரவரி 14க்கு மைமாவை பிடிச்சதா இருக்குதா இல்ல மைமாவை பிடிக்காததா இருக்குதா?
பிப்ரவரி 14க்கு தான் நான் வந்து ட்ரையே பண்ண போறேன். என்ன பண்ண போறேன்னா, விசிறு வேலை எங்கெங்கெல்லாம் கும்பல் கும்பலா இருக்குது எல்லாத்துலயும் விசிறு வேலை போட போறேன்.
இந்த பாரு, வீசுற வேலையெல்லாம் மீன் மாட்டுறது கிடையாதுப்பா, காத்துன்னு இருக்கணும். வீசு.
விசிறு வேலை போட்டு 10 ஃபிகர் மாட்டுதா, அதுல வந்து டேட்டிங் ஒன்று, அவுட்டிங் ஒன்று, பிக்கப் ஒன்று, டிராப் ஒன்று, ரீசார்ஜ் ஒன்று,
குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி.
செலவு பண்றதுக்கு ஒன்று, காசு வாங்குறதுக்கு ஒன்று, காசு செலவு பண்றதுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண போறேன் ஒன்று ஒன்றா.
இத பத்தியா 365 நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம்.
கேட்டகரி வைஸ் பிரிக்க போறீங்க.
ஆமா, 23 வருஷம் வாழ்ந்ததெல்லாம் போதும். 24வது வருஷம் வந்து மஜாவா வாழணும்னுங்கிறேன். ஏன் சொல்லு, நம்ம எவ்வளோ பட்டாச்சு.
ஏன்? ஆ
இந்த பாடியில இருக்கிறது புழிஞ்சு ஏத்துட்டாங்க.
ஆ
ட்ரெஸ்ஸு புளியும் போது எப்படி ஊத்தும் சாரு, அந்த மாரி புழிஞ்சிட்டாங்க நம்மள.
ஆ
அதனால என்ன பண்ண போறேன், இனிமே ஒத்தா நம்மள பார்த்தாவே போதும், வந்துட்டான்டா இவன், இவன் கிட்ட ஐயோயோ கண்டுக்காதடி வந்துடுறீ அப்படின்னு. இன்னும் மாலை பிளே பாய் மாலை சென்னை வேர்ல்டு ஃபுல்லா பரவணும்.
அந்த அளவுக்கான ஒரு இது.
சென்னையில எவன் பார்த்தாலும் டிஜே ஜோஷ்வா பிளே பாயா, ஐயோ
கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஐயோ அவரு ஐயோ வேணாம்ப்பா, ஏய் அவன் ஏய் கொஞ்சம் கோளாறுடி அவன் அப்படின்னு. அந்த ஃபிகரு தெரியாத ஃபிகரே இருக்கக்கூடாது நம்மள. எல்லாருமே ஏய் அவன்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் பாய் ஃப்ரெண்டே அவன் தாண்டி வாடி அப்படின்னும். புரியுதா இல்லையா?
புரியுது. சரி, இப்ப பசங்க பசங்க லவ் பண்ற மாதிரிலாம் இருக்கே, அதை பத்தினது.
அந்த மாதிரி பசங்க பசங்க லவ் பண்ணல, பொண்ணு பொண்ணுங்க தான் லவ் பண்ணுது. கேட்டா என் லவ் வந்து ரெண்டு பேரும் ஒரே ரூம் வேற. எனக்கு நீ பண்ணு, உனக்கு நான் பண்றேன். எனக்கு நீ கிஸ்ஸா கொடு, நான் உனக்கு கிஸ்ஸா கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
அவளுங்க அவளுங்களே மொத்தம் குத்துங்கன்னு, ஏய் நேத்து நான் என் பாய் ஃப்ரெண்டு கூட போனேன்டா பாத்தியா, லவ் லைப்பா ஏதோ ஒரு லப்பா அது குத்தான் பாத்தியா அப்படின்றது. எதுக்கு அதெல்லாம் வேணாம்.
இப்ப உங்களோட வாய்ப்புலாம் அவங்க பறிக்கிறாங்களே, அது எப்படி இருக்கு?
நான்லாம் சொல்லுவேன், வா ஸ்ட்ரைட்டா ஓஎம்ஆர் போலாம், ஈசிஆர் போலாம், ரூம் எடுக்கலாம், ஒரு அமுகு ரெண்டு குமுகு டைட்டா குத்துட்டு அப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹாய் இப்படி வருதுன்னா ஒரு பாய் சொல்லிட்டு வந்துனே இருக்க வேண்டியதுதான். என்ன சொல்ற ப்ரோ?
அதுதான் இல்ல, நீ தான் அமுக்கு குமுக்கெல்லாம் சொல்ற.
அவ்வளவுதான். அதுங்களுக்கு நம்மளுக்கு அது என்கிட்ட ஒண்ணு கேட்டது ஒரு ஃபிகரு வீடியோ கால்ல பேசும்போது, ஏய் உனக்கு எனக்கு அப்புறம் தெரியவே தெரியாது இந்த மாதிரி கதை அந்த மாதிரி கதைலாம் தெரியவே தெரியாது, உனக்கு ஹார்ஸ் ரைட்னா நேத்து தெரியுமான்னு கேட்டது.
வாழ்க்கையில எத்தனை அமுக்கு எத்தனை குமுக்கு?
ஹார்ஸ் ரைடா அப்படின்னா என்ன தெரியும்? குதிரை சவாரி தானே அப்படின்னு. ஏ ஆமா பீச்சில் நானும் போனோம் ரொம்ப நாள் ஆசைடி, ஆனா உனக்கு போனதே கிடையாது அப்படின்னு. ஏ அடா சாம்பார்ரா நீ, உனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு.
பார்த்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரு குதிரையை கொடுத்துட்டா எஸ்கேப் ஆயிக்க.
அதுனா எதுடி அப்படின்னு கொஞ்சம் யோசனையா இருந்தது. அப்புறமா கூகுள்ல சர்ச் பண்ணி பாக்குறேன், அங்க பார்த்தா ஷார்ட் எப்படி சொல்றது, ஷாக் ஆயிட்டேன்.
ஷாக்காலாம் இன்னைக்கு ஷார்ட்டா?
மைண்ட் ப்ளோயிங்னு வாங்க தெரியுமா? அப்படி பார்த்தவொடனே அவங்க பார்த்தா ஃபக்குன்ன மாதிரி இருந்துச்சு. இப்படி உட்காந்துக்கின்னு குதிக்கிறானுங்க லா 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 லான்ட்டு. ஆமா ஆமா, அதுக்கும் இதுக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தேன். உக்கா நின்னுன்னு இருக்கான், உக்காந்து இது எகிருது குலுங்குது, ஓகே அது குதிரை, நிக்குது எகிருது குதிக்குது, ஓகே டன், செம மச்சா மச்சா ஓகே அப்படின்னு இருந்துச்சு.
அந்த மீனிங் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட மறுபடியும் என்ன பேசுனீங்க?
அதுக்கப்புறம் கேட்டேன் ஹார்ஸ் ரைடுன்னு நான் கேட்டேன் பேரு, நான் 69 ட்ரை பண்ணலாமா, ஹார்ஸ் ரைடு ட்ரை பண்ணலாமா, லாலிபாப் என்ன ஃபிளேவர் வேணும், அது என்ன ஃபிளேவர் வேணும், இது என்ன வேணும், எல்லாமே.
ஓகே, ஒரே ஒரு வைப் தான் இன்னைக்கு. வீடியோ கால் வந்து வெறித்தனமான கால் அது.
ஐயோயோ நீ ஏன் கேக்குற, ஒரே ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
என்ன?
ஹாஸ்டல்ல ரூம்ல இருக்கிற பொண்ணுங்கிட்ட மட்டும் பேசவே பேசாதீங்க.
ஆ.
எத்த உடனே இப்படி வீடியோ கால்ல பேசும்போது ஹாய்லாம் சொல்ல மாட்டாளுங்க, எத்த உடனே நல்லா கறியா அப்படின்னு வாழுங்க. சிக்கமா பேசாதல ஓப்பன் வீடியோ காலு. ஐயோ பேமெண்ட்லாம் கிடையாது, சும்மா சிங்கிள் தான். சும்மா 1 hour 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசினா போதும். அதான் கிசாவாயிட்டு பேரை சொல்லி கத்துவாளுங்க, ஆ ஆ ஆ ஓ ஓ ஓன்னு வாழுங்க. அந்த விக்ரம் படத்துல அந்த பொண்ணு.
தலைவரே.